அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம குக் புக்கில் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசியை ஃபர்பிடன் ரைஸ்னு சொல்லுவாங்க. தேவையான பொருட்கள்: கருப்பு கவுனி அரிசி 150 கிராம், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயம், 5லேருந்து 10 பூண்டு பற்கள், தேவையான அளவு உப்பு. இந்த கஞ்சி செய்வதற்கு ஒரு கப் அரிசியை எடுத்து முதல் நாள் இரவே ஊற வச்சிடணும். எதுக்காக இந்த அரிசியை நான் ஊற வைக்கிறேன் அப்படின்னா, இந்த அரிசி வேகிறதுக்கு அதிகமான நேரம் எடுக்கும். அதனால தான் அரிசியை ஊற வச்சுக்கிறேன். ஊற வச்ச அரிசியை ஒரு மிக்சி கப்பில் மாற்றி ரிவர்ஸில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு அதில் மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிருக்க கருப்பு கவுனி அரிசி மிக்ஸை அதில் ஆட் பண்ண, அதோட ஜீரகம், வெந்தயம் அதையும் சேர்த்து ஆட் பண்ணுறேன். நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு மொத்தம் 6 கப் தண்ணி ஊற்றணும். இதில் ஆல்ரெடி ஊற வச்ச தண்ணி என்கிட்ட 3 கப் இருக்குது. அதோட எக்ஸ்ட்ரா 3 கப் சேர்த்து 6 கப் நான் ஊற்றிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரை மூடி வேக வைங்க. குக்கரை ஓப்பன் பண்ணுங்க. கஞ்சி நல்லா வெந்திருக்கும். இதோட துருவி வச்சிருக்கிற தேங்காய் பூவை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த கஞ்சிக்கு தொட்டு சாப்பிட நம்ம ஒரு தேங்காய் துவையல் செய்யலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: அரை மூடி தேங்காய், 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை, 4 காஞ்ச மிளகாய், சிறிதளவு புளி, 4 பற்கள் பூண்டு, 4 சின்ன வெங்காயம், உப்பு தேவையான அளவு. ஒரு மிக்சி ஜாரில் இந்த எல்லா பொருட்களையும் சேர்த்து ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் போட்டுக்கிறேன். எதுக்கு ரிவர்ஸில் போடுறோம் அப்படின்னா, மிக்சியோட மோட்ரு ஓவர்லோட் ஆகாது, தேங்காயும் சீக்கிரம் அரையும். ஸோ ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் போட்டு அப்புறம் நார்மல் மோடில் நான் அரைச்சிட்றேன். அரைச்சோன்னா நமக்கு துவையல் ரெடி ஆயிரும்.
இதை இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் ஒரு துவையல் அரைச்சிருக்கேன். அந்த துவையலையும் நீங்கள் செஞ்சு பார்த்து சேர்த்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.